Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ஒரு ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் தென்னந்தோப்புங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பஸ் போகக்கூடிய மெயின் தார் ரோட்டு மேலே நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு நூற்றம்பது அடியோட இந்த இடமா நமக்கு கிடச்சிருக்கு. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்கு ஒன் பை ஒன்னாக பார்க்க முடியாது. நம்ம சேனலுக்குள்ள முத முறையாக வர புது பையர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே பார்த்துக்கிருக்க தென்னந்தோப்பானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு போகக்கூடிய பஸ் ரூட்டில் தாங்க இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா கொடைக்கானல், பெரும்பாறை, தாண்டிக்குடி, ஆடலூர், பன்றிமலை அப்படியே நேராக கொடைக்கானல் போகக்கூடிய பஸ் ரூட்டுங்க இந்த இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ் கட்டி தோட்டத்து வீட்டில் தான் போகாமல் இருக்காங்க. இதில் நான் ஜூம் பண்ணி காட்டுற அந்த எல்லோ கலர் வீடு தெரியும் பார்த்தீங்களா, அதாங்க பஸ் ஸ்டாப்பு. பஸ் வந்து நிற்கக்கூடிய மெயின் பஸ் ஸ்டாப்பு அதுதான். இதில் அமை அமைந்திருக்கக்கூடிய தென்னை மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது வயசு மரம் தாங்க. ஃபுல்லாகவே இருபது வயசு மரம், காப்பில் இருக்கக்கூடிய மரம் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பது மரம் தான் இருக்கும். மிச்சம் ஒரு நூற்றி அறுபது கண்டு பக்கமே இளங்கண்டு போட்டு பாலை போகிற ஸ்டேஜில் பூராமே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாழையுமே நம்மளுக்கு விவசாயம் பண்ணியிருக்காங்க. வீடியோட ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி இதோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. ப்ளஸ் பீமா லேண்டு அறுபது சென்ட் இருக்குது. விலை கேட்குறது வந்து ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுக்கு தான் விலை வந்து கோட் பண்ணுறாங்க. அந்த அறுபது சென்ட் வந்து ஃபுல்லாகவே தென்னங்கண்டு வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க எந்த விலையுமே கேட்கல. மேக்ஸிமம் பீமா லேண்டுக்கு வந்து விலை யாரும் கேட்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் வாழை எந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ந்துருக்குன்றது. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு, இரண்டு போர் ப்ளஸ் ஒரு வீடுமே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. வீடை வந்து பெயிண்ட் அடித்து கிளியர் பண்ணோம்னா நம்ம வந்து வீட்டில் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். இதுதான் அந்த வீடு, அமைந்திருக்கக்கூடிய ஒரு வீடு. இதில் ஒரு கிணறு இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கிணறு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தண்ணி மேலாக தான் கிடக்கு, பார்த்தே தெரியும். தண்ணி வந்து நல்லா குடி தண்ணிங்க, நம்ம பியூர் வாட்டர் மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ஹில்ஸ் அடிவாரத்தில் இருக்கனால நம்மளுக்கு வந்து நல்ல வாட்டர் சோர்ஸோடய நம்மளுக்கு இந்த இடம் நம்ம அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு இரண்டு போருமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதை வீடியோட க கடைசியில் காமிக்கிறேன். இதில் அமைந்திருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. ஃபைவ் ஹெச்பி இலவச மின்சாரம். அந்த மின்சாரம் தான். பார்த்தீங்கன்னா பின்னாடி வரைக்குமே நம்மளுக்கு வாழை போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாழை தான், வாழை தென்னங்கண்டு தான். வாழையுமே இன்னும் வந்து தார் போடாமல் தான் இருக்குது. தார் போடுற ஸ்டேஜில் தான் போடாமல் இருக்குது. இப்போ மரத்தில் காயும் பார்த்திங்கன்னா சரியான காய் காய்ச்சிருக்குங்க. ஒரு மரத்துக்கு ஒரு ஒரு அறுபது டு எழுபது காய் வரைக்குமே கம்பல்சரி இருக்குது. ஆனால் மரம் பார்த்திங்கன்னா இருபது வயசு மரம் தான். ஒரு ஐம்பது மரம் தான் பெரிய மரம். மற்றது பூராமே பூராமே இலக்கண்டு தான் உள்ளே போட்டிருக்காங்க. அதுவுமே பல ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது எல்லாமே. ரோடு ஃப்ரண்டேஜ் நூற்றம்பது அடிக்கு நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு அளவான பட்ஜெட்டில் வந்து ஒரு குறைந்த இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸோட வாங்கி கொஞ்சம் ஹில்ஸ் அடிவாரத்தில் பஸ்ஸு போகிற ஏரியாவில் கொஞ்சம் நேச்சுரலில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஏக்கருக்கு வந்து நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க, குறைச்சி கேட்குறாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இது வந்து கொடைக்கானல் போகக்கூடிய கொடைக்கானல், ஆடலூர், பன்றிமலை, தாண்டிக்குடி, மங்களங்கொம்பு இந்த மாதிரி பெரிய பெரிய ஊர்களுக்கு போகக்கூடிய மெயின் பஸ் ரூட்டு. பக்கத்தில் போனால் பக்கத்தில் வந்து இப்போ ஊருமே அமைஞ்சிருக்கு. நான் பஸ் ஸ்டாப்பையும் முதல்ல காமிச்சிருப்பேன். பஸ்ஸு போகிற மெயின் ரூட்டுன்றதுனால தான் நம்மளுக்கு இந்த விலையை கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். ஒரு ஏக்கருக்கு நாற்பது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த டைம் வேணாலும் உங்களுக்கு வந்து நேரடி விசிட்டிங் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா க்ளியராக இருக்குங்க. நீங்கள் வந்து லீகல் ஒப்பீனியன் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இடம் பிடிச்சா நம்ம பையர்ஸில் மேக்ஸிமம் பையர்ஸ்ட்டு எல்லாத்துக்குமே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது டோக்கன் அட்வான்ஸ் வெறும் ஐயாயிரரூவா தான் நம்ம வந்து பையர்ஸ்லேருந்து செல்லர்கிட்ட வாங்கி கொடுப்போம். வாங்கி கொடுத்து லீகல் பார்க்க சொல்லுவோம். லீகல் பார்த்து லீகல் ஓகேனா அடுத்து நம்ம நேரடியாக கிரயத்துக்கு போயிடுவோம். இல்லைன்ற பட்சத்தில் லீகல் ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா செல்லர் வந்து லேண்ட் ஓனர் வந்து நம்மளுக்கு வந்து க்ளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை அது பெரிய மேஜர் ப்ராப்ளமாக இருக்குன்னா நம்ம வந்து உடனே டாக்குமெண்ட் ரிட்டர்ன் பண்ணிட்டு இது கொடுக்குற ஐயாயிரரூவா அட்வான்ஸையும் நம்ம வந்து ரிட்டர்ன் உங்கள் கையில் வாங்கி கொடுத்துருவோம். இது மாதிரி தான் நம்ம இது நாள் வரைக்குமே மேக்ஸிமம் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு ரெண்டு ஏக்கருக்குள்ளே ஒரு தென்னந்தோப்பு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு நம்ம சேனலோட லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வாஸ், நன்றி, வணக்கம்.